சகோதரர்கள் இது ஒரு தரம் ஏற்றுக்கொள்ளாம இருக்க மாட்டது. என்ன தெரியுமா? எல்லாரும் அண்ணன் தம்பியா பழகி கொண்டிருக்கிற நாங்க, சரியா? தமிழ் சகோதரர்கள் ஏற்றுக்கொள்வார்கள் நான் சொல்ற ஒரு விஷயம், சரியா? நீங்க இவ்வளவு பேசுறே, அந்த நேரம் பிரச்சனை நேரம் நீங்க தப்பினா கொஞ்சம் துண்டக்கான துணியை காணணும்னு சொல்லி போட்டு கள்ளக்கள்ள வாயினையும் பாதையால வந்து நீங்க கள்ள பாஸ்போர்ட் செஞ்சு கொண்டு ஹெல்மெட் பாஸ்போர்ட் செஞ்சு கொண்டு நீங்க வெளிநாட்டுக்கு ஓடினீங்க. ஆ? இங்க வெள்ளை வேனுக்கு பயந்து கொண்டு பன்னெண்டு வயசு புள்ள கூடி காட்டுக்குள்ள ஒழிச்சு கொண்டு இருந்தேன், ஞாபகம் இருக்குதா? இது ஈழத்தை சேர்ந்த மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள். யாழ்ப்பாணத்தை நான் செல்லல, வன்னியை சேர்ந்த மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள், நான் செல்லல. வீட்டுக்கு ஒரு ஆள் நாட்டுக்காக வரணும்னு சொன்னீங்க, சென்னா இல்லையா? அதுக்கு பிறகு என்ன நடந்த? ஆ? பன்னெண்டு வயசு புள்ளைய கூட ரோட்ல கண்டா தூக்கி கொண்டு போயிட்டு அவனை எல்லைக்கு விட்டேன். எல்லைக்கு விட்டுட்டு வருது பொடி வீர வணக்கம் லெப்டினன்ட் கேர்னல். ஆ முந்தி மூணு மாசம் ட்ரைனிங்கா கொடுத்து எல்லையில கொண்ட விட்டேன். அதுக்கு பிறகு கூட்டி கொண்டு போய் பிடிச்சி கொண்டு போய் மூணு நாள் ட்ரைனிங் கொடுக்குற கொண்டு போய் எல்லையில விடுற அவன் அடுத்த நாள் மண்டே போட்டான். பேர் என்ன? வீர வணக்கம் இரண்டாம் லெப்டினன்ட் கேர்னல். உங்களோட லெப்டினன்ட் கேர்னலும் அந்த பிள்ளைகளுக்கும் தாய்களுக்கும் எவ்வளவு வருத்தம். நான் இதை தார் சித்திர தவறு இவரில் தவறு நான் விவாதம் பண்ண நான் வரல. எங்கட இஸ்லாம், சரியா? எங்கட இஸ்லாம் எங்களுக்கு கண்ணியமான இஸ்லாம், எங்கட மார்க்கம் கண்ணியம், சரியா? நீங்க அல் குர்ஆனை தெரிஞ்சு கொண்டு பேசுவோம், சரியா? அல் குர்ஆனை தெரிஞ்சு கொண்டு பேசுவோம், அல் குர்ஆனுக்கு மதிப்பு கொடுங்க, சரியா? இஸ்லாத்துக்கு இழிவுபடுத்துறதுக்கு தாரும் சரி, சரியா? நீங்க இஸ்லாத்தை புரிஞ்சு கொள்ளல. முதல்ல இஸ்லாம் வந்து எவ்வளவு ஒரு கண்ணியமான மார்க்கம் தெரியுமா? அந்த அல் குர்ஆனை, புனிதமான அல் குர்ஆனை நீங்க எடுத்து படிங்க ஃபர்ஸ்ட்டுக்கு, சரியா? ஒரு சிலர் இருக்கிறாங்கன்னு சொல்லி போட்டு நீங்க ஒட்டு மொத்தமா அல் குர்ஆனை கேவலப்படுத்துறதோ இஸ்லாமியர் இதுன்றதோ நீங்க வச்சுக்கொள்ள வேணாம். அது சரியில்லை, அது அது முறை இல்லை, அது அழகு இல்லை, சரியா? இந்த இந்த வீடியோ வந்து ரீபோஸ்ட் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு இதை வந்திருக்க ஸ்ரீலங்கா சிஐடிக்கு போகும் தனைக்கும் ஷேர் பண்ணுங்க, சரியா? இவர் பேசின நேற்று ஃபுல்லா இருக்கு, எனக்கு தூக்கமே இல்லை. எந்த மதம், எந்த மதம் இல்லை, இஸ்லாம் என்றது எங்கட புனிதம், அல் குர்ஆன் என்றது எங்கட உயிர், எங்கட உயிரை விட பெருமதியானதான் அல் குர்ஆன். இவர் அல் குர்ஆனை பற்றி பேசுறாரு, இஸ்லாமியரை பற்றி பேசுறாரு, இஸ்லாத்தை பற்றி பேசுறாரு. சர்வே மனசு ராவு தூக்கம் இல்லை, ரெண்டு மூணு நேரம் நாலு மணி ஆயிட்டு தூக்கம் போகல. புனிதமான அல் குர்ஆன், அல் குர்ஆனை பற்றி பேசுறாரு, இஸ்லாமியர். நீ உனக்கு ஒருத்தன் தவறு செஞ்சாருக்கு அவன் போட்டோவை போட்டு நீ வீடியோ போடு, சரியா? இப்ப நான் தவறு செய்யறேன்னா நீ எந்த போட்டோவை போட்டு வீடியோ போடு, அது கேஸ் இல்ல. எங்கட புனிதமான மார்க்கத்தை கேவலப்படுத்தாத, புனிதமான இஸ்லாத்தை கேவலப்படுத்தாத, சரியா? இஸ்லாத்தை பற்றி கேவலப்படுத்துறவங்க பல பேர் காணாம போயிருக்காங்க, பல பேர் காணாம போயிருக்காங்க, தெரிஞ்சுக்கோ இளம் நிசான், சரியா? அதுக்குள்ள ஒரு பொம்பளை வந்து உம் எனக்கு வர்றது வாயில நல்லா வருது, வேணாம், எனக்கு சர்வை கோபம் கவலையும் ஆத்திரம், சரியா? இது எனக்கு பேச வார்த்தை இல்லை, வேணாம், சரியா? இதுக்கு எல்லாத்துக்கும் இஸ்லாத்தை பற்றி பேசின பல பேர் காணாமையே போயிட்டாங்க, சரியா? இஸ்லாத்தை பற்றி காணாம போனதுக்கு காரணமே இஸ்லாத்தை பற்றி பேசினவங்களும் இஸ்லாமியரை இதுனவங்களும் தான் அல் குர்ஆனை பேசினவங்களும் காணாமையே போயிட்டு. அது ஞாபகம் வச்சுக்கோங்க, சொல்லிட்டேன் நான்.
டேய். நான்.